அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் இப்போ சேரன் கார்த்திகாவுக்கு கல்யாணம் நடக்கிற விஷயமா ரொம்பவுமே கவலையில் இருந்தாங்க. வீட்டில் இருக்கவங்கெல்லாம் எப்படியாவது சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கார்த்திகா வீட்டுக்கே வந்துட்டு சேரனுக்கும் மாமா கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ நடேசனும் கார்த்திகா வீட்டை விட்டு வெளியில் போக சொல்ல, ஆனால் கார்த்திகா தான் சேரன் மாமா கையை பிடிச்சிக்கிட்டு நான் இனிமேல் இங்கேருந்து போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கார்த்திகாவோட அம்மா கஸ்தூரி இருக்காங்களா, அவங்கெல்லாம் ரொம்ப வெறி பிடிச்சி போயிருக்கிறாங்க இவங்க மேலே. ஏற்கனவே வந்து இவங்க வந்ததுக்கே வந்து பிரச்சனை பண்ணியெல்லாம் போலீஸ்லாம் கொண்டு போய் விட்டு அங்கெல்லாம் பிரச்சனை பண்ணாங்களா என்ன, தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதனால் பார்த்தோம் அப்படின்னா அடுத்து என்ன பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு நம்ம யோசிச்ச மாதிரியே பார்த்தா அதிரடியாக இப்போ நடேசன் நம்ம ஹீரோ சூப்பரான ஒரு முடிவு எடுத்துட்டாரு. ஏன்னா இன்றைக்கான எபிசோடில் ரொம்பவுமே எமோஷனலாக நம்மளை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சேரன்கிட்ட தாலி எடுத்து கொடுத்து கட்டுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தா சேரன் கார்த்திகாவோட கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்க. அதுக்குள்ளார பார்த்தோம்னா கார்த்திகாவோட அப்பாவும் அம்மாவும் வந்துடுறாங்க, கஸ்தூரி அவங்களாம் வந்துடுறாங்க. அவங்க அப்பா கதவெல்லாம் எட்டி ஒத்தச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளார வராரு. அந்த சத்தத்தை கேட்டு தாலி கட்ட போனவர் அப்படியே தாலி கட்டாமல் அப்படியே நிற்கிறாரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோடில் அந்த மாதிரி ஒரு ப்ரொமோ காட்டி முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் ஒரு பக்கத்து அப்படியும் யோசிக்க முடியுது. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து அவங்கள பிடிச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் போலீஸில் கேட்டதுக்கப்புறம் நான் தான் விரும்பி வந்து கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க அப்பா அம்மாலாம் வந்ததுக்கப்புறம் அது அவங்கள்ட்ட பேசி இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நான் இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நீ கல்யாணம் பண்ணாலும் அப்படின்னு சொல்லி கார்த்திகா அந்த தடவை வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து சூப்பராக பேசுவாங்க. அதனால் அவங்க அப்பா அம்மாவால் எதுவும் பேச முடியாது, இந்த கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. மூணாவதாக ஒரு ஆப்ஷன் யோசித்தோம்னா லாஜிக்கே இல்லாத மேஜிக். சீரியலை பொறுத்த வரைக்கும் எப்போ என்ன மாதிரி வேணால் கதையை மாற்றுவாங்க. அதனால் கல்யாணம் நடக்காமல் மறுபடியும் கார்த்திகா இங்கேருந்து இழுத்துட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எது எப்படி பார்த்தாலும் என்னப்பா இந்த மாதிரி எல்லாத்தையுமே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ என்னதாப்பா உன்னோட கருத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் நடந்துரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த ஸ்டோரியை வந்து ரொம்ப தூரம் கொண்டு போக மாட்டாங்க. அதனால் ரொம்ப சூப்பரான ஒரு அதிரடி மூமெண்ட்டோட ஒரு ப்ரொமோ வரும் ஞாயிற்றுக்கிழமை. அந்த ப்ரொமோ வச்சு அடுத்து என்ன ஸ்டோரியாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். ஏன்னா ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்லேயே நம்ம இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்டை ஒரு மாதிரி சாதாரணமாக ஒரு ஜாலியாக கொண்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறமும் இந்த விஷயத்தை ரொம்ப தூரம் கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா இன்னும் பாண்டியனோட விஷயம் இருக்குல்ல, பாண்டியன் வானதி இருக்காங்கல்ல, அந்த விஷயம் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம்னா இப்போ சோழன் நிலாவோட கதை வேறு இன்னும் இருக்குது. அப்படிங்கிறனால நிறைய கதை இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அது அடுத்தடுத்து நிறைய பேக்கேஜ் இருக்குது. அதுக்கப்புறம் தான் மாஸ்டராக ஒரு பேக்கேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா பல்லவனோட அம்மா, அது சம்மந்தமாக நடேசன் ஒரு செம்ம பெரிய ஒரு அதாவது ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி கொண்டு வருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பப்போ பல்லவன் பார்த்தா அவங்க அம்மாவோட ஃபோட்டோ வேறு எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாருல. அதனால் நிறைய நல்ல நல்ல கதைலாம் ஹோல்டிங்கில் இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப தூரம் இழுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.